உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லணும் ஏன்னா அவர் மேடையில் என்ன சொன்னாரு நாங்க இப்படியே போச்சுன்னா தமிழ்நாட்டுல கெட் அவுட் மோடினு சொல்லுவோம் கரூர்ல நான் பேசியதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் அடுத்த நான் மேடையில கல்வித்துறை கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்னை பேசின ஒருமையில பேசினதை பாத்தீங்கன்னா அதை பார்க்கணும் ஒரு கல்வி அமைச்சர் ஒரு பேட்டை ரவுடியா பேசினார்னா எப்படி அந்த வீடியோ உங்களுக்கு காட்டணும் என்னைப் பத்தி கல்வி அமைச்சர் பேசிட்டு பாருங்க ஏழு நிமிஷம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டை ரவுடி அந்த மாதிரி பேசணும் பேட்டை ரவுடி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு கல்வி அமைச்சர் ஒருத்தரை பத்தி எப்படி பேசுறா தமிழ்நாட்டில் குடிமகன் அதெல்லாம் ரொம்ப முக்கியம் அதனால நான் தெளிவா கருவல் மேடையில முதல் ஐம்பது சதவீதம் அண்ணாமலையா பேசுறேன் அடுத்த ஐம்பது சதவீதம் திராவிட கட்சிகள் பாணியில அவங்களுக்கு பதில் சொல்ல போறேன் ஆனா தாய்மார்கள் யாரு என்னை தப்பா நினைச்சக்கூடாது பேச்சுல சொல்லிட்டு ஆரம்பிச்சேன் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன சொன்னோம் நீங்க எல்லாம் சொல்லி பாருங்க அவருக்கு பயம் சப்போர்ட்டுக்கு ஐநூறு பேர்த்த கூப்பிட்டு வந்து தரோம் அவர் தனியா சொன்னா மாட்டிக்குவாங்க ஐநூறு சின்ன பசங்களை பின்னாடி உட்கார வச்சுட்டு ஏ எல்லாம் கெட் அவுட் மோடின்னு சொல்லுங்க அப்படின்னு ஆனா சின்ன பசங்க இளைஞரணின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி உட்கார்ந்து திமுக கெட் அவுட் மோடினா அதுக்கு பதிலடி என்ன இருபத்தி நான்கு மணி நேரம் டைம் கொடுக்கும் கெட் அவுட் மோடின்னு எல்லாம் சொல்லுங்க இளைஞரணி டிஎம்கே அபிஷியல் ஐடி விங்க எல்லாம் இணைஞ்சு எல்லா கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டாக் போட்டேன் எவ்வளவு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை காலையில ஆறு மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிச்சோம் மூணு இருபத்தி ஏழுக்கு பத்தாவது லட்சம் ஒன் மில்லியன் சிக்ஸ் ஏஎம் டு த்ரீ தேர்ட்டி ஒன் பி த்ரீ செவன் பி ஒன் மில்லியன் பத்து லட்சம் கெட் அவுட் ஸ்டால் ஆனால் நாங்க இது வந்து ஒரு அளவு சொல்லிங்க உங்களுக்கு உங்க பாணியில நாங்க பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சோம் இனி கையெழுத்து இயக்கத்தை பாருங்க எந்த அளவுக்கு மேசுவா பிஜேபி காலத்துல இருக்கும் மார்ச் இருபத்தி இரண்டு தேதியை குறிச்சு வச்சுக்க திருச்சியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டம் தமிழகத்துல குறிப்பாக தமிழை வளர்க்கக்கூடிய மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லி நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சியில் நடத்த இருக்கிறோம் அந்த கூட்டத்தை பாருங்க கிரௌண்ட்லயும் பாருங்க சமூக வலைதளத்துல பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈக்குவல் சொல்ல மாட்டோம் அவர்களை விட ஒரு படி மேல போய் நாங்க பதிலடி கொடுக்காரோ இல்லாட்டி அவங்க திருந்த மாட்டாங்க இப்படியே பேசுவாங்க இருபத்தி ஒன்பது பைசா மோடிப்பாங்க அவர்களுக்கு அவங்க பாணியில பேசினா மட்டும்தான் அவர்களுக்கு புரியும் அதே மருந்து எடுத்து அவங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லணும் ஏன்னா அவர் மேடையில் என்ன சொன்னாரு நாங்க இப்படியே போச்சுன்னா தமிழ்நாட்டுல கெட் அவுட் மோடினு சொல்லுவோம் கரூர்ல நான் பேசியதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் அடுத்த நாம் மேடையில கல்வித்துறை கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்னை பேசின ஒருமையில பேசினதை பாத்தீங்கன்னு அதை பாக்கணும் ஒரு கல்வி அமைச்சர் ஒரு பேட்டை ரவுடியா பேசினார்னா எப்படி அந்த வீடியோ உங்களுக்கு காட்டேன் என்னை பத்தி கல்வி அமைச்சர் பாருங்க ஏழு நிமிஷம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டை ரவுடி அந்த மாதிரி பேசினார் பேட்டை ரவுடி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு கல்வி அமைச்சர் ஒருத்தரை பத்தி எப்படி பேசுறா தமிழ்நாட்டில் கூடிய குடிமகன் அதெல்லாம் நீங்க பாக்கணும் ரொம்ப முக்கியம் அதனால நான் தெளிவா மேடையில சொன்னேன் முதல் ஐம்பது சதவீதம் அண்ணாமலையா பேசுறேன் அடுத்த ஐம்பது சதவீதம் திராவிட கட்சிகள் பாணியில அவங்களுக்கு பதில் சொல்ல போறேன் ஆனா தாய்மார்கள் யாரு என்னை தப்பா நினைச்சக்கூடாது பேச்சுல சொல்லிட்டு ஆரம்பிச்சேன் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன சொன்னோம் நீங்க சொன்னீங்கன்னா சொல்லி பாருங்க அவருக்கு பயம் சப்போர்ட்டுக்கு ஐநூறு பேர்த்த கூட்டு வந்து அவர் தனியா சொன்னா மாட்டிக்குவாங்க ஐநூறு சின்ன பசங்களை பின்னாடி உட்கார வச்சுட்டு ஏ எல்லாம் கெட் அவுட் மோடினு சொல்லுங்க அப்படின்னு ஒண்ணு ஆனா சின்ன பசங்க இளைஞரணின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி உட்கார்ந்து திமுக கெட் அவுட் மோடினா அதுக்கு பதிலடி என்ன இருபத்தி நான்கு மணி நேரம் டைம் கொடுக்கும் கெட் அவுட் மோடின்னு இளைஞர் சொல்லுங்க டிஎம்கே அபிஷியல் ஐடி விங்க எல்லாம் இணைஞ்சு எல்லா கெட் அவுட் மோடி போட்டேன் எவ்வளவு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை காலையில ஆறு மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிச்சோம் மூணு இருபத்தி ஏழுக்கு பத்தாவது லட்சம் ஒன் மில்லியன்

அந்த கூட்டத்தை பாருங்க கிரவுண்ட்லயும் பாருங்க சமூக வலைதளத்துல பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈக்குவல் சொல்ல மாட்டோம் அவர்களை விட ஒரு படி மேல போய் நாங்க பதிலடி கொடுப்பாரோ இல்லாட்டி அவங்க திருந்த மாட்டாங்க இப்படியே பேசுவாங்க இருபத்தொன்பது பைசா மோடிப்பாங்க அவர்களுக்கு அவங்க பாணியில பேசினா மட்டும்தான் அவர்களுக்கு புரியும் அதே மருந்து எடுத்த